வணக்கம் பிரதர். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கும் எஸ்எஸ்டிக்கு என்ன டிஃபரெண்ட் இருக்கு அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ அந்த டிஃபரெண்ட் என்னங்கிறது பார்த்தலாம். ஸோ இப்போ இந்த மூணு லேப்டாப் இருக்கு, இதுல எது எஸ்எஸ்டி இருக்கு, எது HARD DISK இருக்கு நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ மூணு லேப்டாப்பையும் நம்ம ஒரே சமயத்தில் ஆன் பண்றோம். நண்பா ஆன் பண்ணுங்க. ஸோ மூணு லேப்டையுமே நம்ம ஒரே சமயத்தில் ஆன் பண்ணிட்டோம். ஸோ எல்லாமே சேம் கான்ஃபிகரேஷன் தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க எஸ்எஸ்டி எது HARD DISK எது நீங்க கண்டுபிடிங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு டவுட் கிளியர் ஆகும். மூணுமே பார்த்தீங்கன்னா ஐ த்ரீல டென்த் ஜென்ரேஷன். ஸோ உங்களுக்கு டவுட் கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுலயும் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டி இருக்கு, இதுலயும் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டி இருக்கு. ஸோ இந்த ரெண்டுலயுமே பார்த்தீங்கன்னா டூயல் HARD DISK, அதாவது ஐ த்ரீல tenth generation eight G B RAM one twenty eight G B N V M E S S D one T B hard disk fifteen point six inch laptop. இந்த லேப்டாப்போட பிரைஸ் நம்ம தரது பதினேழாயிரம் ரூபாய்க்கு தரோம். இதுல ஒரு நாற்பது குவான்டிட்டி இருக்கு. அதே மாதிரி இது வந்து சேம் கான்ஃபிகரேஷன் தான். ஐ த்ரீல tenth generation eight G B RAM one twenty eight G B N V M E S S D plus one T B hard disk fourteen inch display. இந்த லேப்டாப்போட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தரது பதினாறாயிரம் ரூபாய்க்கு தரோம். இதுலயும் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பது குவான்டிட்டி வந்திருக்கு. ஸோ பாருங்க, இந்த லேப்டாப் தான் எல்லாமே. ஸோ நண்பர்கள் வந்து எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ணலாம் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு குவான்டிட்டி சேல் ஆயிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு எழுபது தான் இருக்கும். ஸோ நண்பர்களுக்கு ஏதாவது லேப்டாப் தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. ஓகே.